தட்டி
சரி கருப்பசாமி மறுபடி அத்தாணி வச்சு
அத்தானே.
எனக்கு பலகாரம் வேணும். என்ன வேலைக்கு போற? பேக்கரிக்கு பலகாரம் போட போற, அப்படியே இல்லையா? சரி, அப்படின்னா போய் மறுபடியும் காலில் விழுந்துக்கோ. சரிப்பா, சரி. அதனால கருப்பசாமி என் கணவன் வந்து பெயிண்டிங் தொழில் வேலை செய்கிறேன், அப்படித்தானே?
எப்போ கிளீனிங் ஊற்றினா ஒட்டிக்கும் இருந்தாலும் பிடிக்கும்.
அதனால தாயும் தகப்பனை நான் இருந்து உனக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் கடனையும் கட்டி கொடுத்து உனக்கு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு நல்லபடியாக என்னை காப்பாற்றி கொடுக்கணும் கருப்பசாமி, அப்படியே இல்லையா?
ஆமாம். அப்புறம் முந்தானியில் வாங்க, கையில் வாங்கினா தான் சாம்பார் இருந்தால் முந்தானியில் வாங்கினீங்கன்னா அரை வாய் சாம்பார் கிளீனிங்காக இருக்கும்.
அதனால் கடன் வந்து ரொம்ப ஆகிப்போச்சு. நீ பலகாரம் போடணும், ரெண்டாவது அவன் பெயிண்ட் அடித்து என்னால் கடனை கட்டி ஆளாளுக்கு கடன்காரன் வந்து நெருக்க ஆரம்பிச்சிட்டான், அப்படியே இல்லையா? அதனால் கடன்லேருந்து இன்னையிலேருந்து உனக்கு மீட்டு கொடுத்தா போதுமில்ல, போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டோம். சரி, இன்னும் இருந்து உனக்கு கடன்லேருந்து மீட்டு கொடுத்து நான் கருப்பசாமி வர்ற தை போய் அடுத்த தை வர்றதுக்குள்ளே நான் உனக்கு வந்து கடனை முழுசாக குணப்படுத்தி நீயே சம்பாரிச்சு ரெண்டு பேரும் உனக்கு கட்டி கொடுத்து இருக்கிறதுக்கு இடமும் ஒன்று கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து எந்த வித குழப்பமும் இல்லாமல் கருப்பை காப்பாற்றினா போதுமில்ல. அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு மாலை பாட்டில் வந்துடணும். நான் கொடுத்துருக்கிறத பாங்கா வச்சுக்க. இதை ரெண்டு பேரும் உள்ளுக்கு சாப்பிட்டு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா?
அது போயிட்டேன்.
சரி சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. சரிப்பா. கருப்பசாமி மறுபடி erode வச்சு
erode.
இதில் வந்து நான் மெக்கானிக்குப்பா, அதனால மெக்கானிக் வேலையும் போயிடுச்சு. அதனால இப்போ இடம் வாங்கி விற்கிறேன். ஆனால் நம்ம நேர்மையாக உண்மை பேசுறதுனால எனக்கு எல்லா வேலையுமே தட்டி போயிடுது, அதானே? ஆனால் இந்த வேலையில் கொஞ்சம் மாற்றி பேசணும், என்ன பண்ணல நீ அதுக்கு பண்ணுறதுக்கு நீ இப்போ சொல்லு, சரியா? நாளையிலேருந்தே உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொடுத்து விடுறேன். எல்லா ஆலயம் என்னோட ஆலயத்தை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டீல்ல, அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நான் வருமானத்தை கொடுத்துட்டு உனக்கு நான் கேட்பேன், அப்போ செய்வீல்ல. அதனால் எல்லா பக்கம் ஆமோதி அவமானப்பட்டு அதனால் இப்போ நம்ம சாமியே கும்பிட்ற எண்ணமெல்லாம் விட்டு போன அளவுக்கு ஆகிப்போச்சு. இருந்தாலும் என் நண்பன் போயிருக்கிறான், அதனால் கூட வந்திருப்போம் அப்படின்னு நான் வந்து பார்த்துருக்கேன். அதானே? அதே போல் நீ நினச்ச மாதிரி உனக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்து நீ வாங்கி விற்கிற இடத்துக்கு போகிற இடத்துக்கு உனக்கு அதே இடத்த நீ பார்த்துருக்கிற இடத்தையும் உனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்து, அதே மாதிரி என் மகனுக்கு நல்லபடியாக கவர்மெண்ட் டிரைவர் வேணும் அப்படின்னு வந்து கேட்டேன். அந்த டிரைவர் வேலைக்கும் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் நாளையிலிருந்து நீ போய் இறங்கி உன்னோட வியாபாரத்துக்கு சம்மந்தப்பட்டதுக்கு போ. நாளையிலேருந்து அதுக்கு உண்டான முயற்சி. இந்த மூணு மாதத்துல நான் சரி பண்ணி தரேன், நாலு மாதங்கிறதெல்லாம் இல்லை, நாளையிலேருந்தே போ. நாளையிலேருந்தே உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு மாற்றத்தை கொடுத்துட்றேன். நேற்றுக்கு போனதுக்கு நாளைக்கு போகிறதுக்கு வித்தியாசம் நல்லா தெரியும். சரியா? மாற்றத்தை கொடுக்குறேன். நீ அதே மாதிரி அந்த இடத்த போய் வாங்கு. அதே மாதிரி டிரைவர் வேலைக்கு முயற்சி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணு. இப்போ ஒரு பக்கம் பணத்தை கொடுத்து அதுவும் போச்சு, அப்படித்தானே? அதனால் டைரெக்டாக நீயே போய் மோது. உனக்கு அதுக்கு உண்டான வாய்ப்பு அதையும் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
எல்லாமே எனக்கு இது தொழில்
அப்படியா? நானும் சொல்லிட்டேன், இன்னையிலேருந்து நீ போய் இறங்கி வேலை செய்யலாம். நீ கூட போ. நீ கூட போனேன்னா உன்னை வச்சு ஒருத்தன் டெவலப் ஆகிருக்கலாம், நீ விட மாட்டேன். கூட நான் வந்துடுவேன். அதனால் ஆளுக்கு நாலு ரூபா சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நான் உருவாக்குனா போதுமில்ல. நான் கருப்பசாமி கொடுத்துட்டு உனக்கு நான் கேட்குறேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. ஒரு மூணு டைம் முடிஞ்ச நாலாவது டைம் வரும்போது உனக்கு மாற்றத்தை கொடுத்துடுவேன். இருந்தாலும் வெடியும் பொழுது நீ இறங்கி போய் செய், நான் கூடவே வர மாட்டேன்.
வீடு ஒன்று.
நான் தான் இப்போ சொன்னேனே, நான் அந்த வீட்டை நான் அமைச்சு கொடுத்தேன், வாங்கிருன்னு சொல்லிட்டேனே. நீ கேட்காமலே இப்போ சொன்னேன்ல. அதனால் இறங்கி போய் செய், நான் கூட இருக்கிற மாதிரி.